ஹலோ எவ்ரிவான், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel. So இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்மக்கிட்ட சார் குரூப் ஃபோர்னா என்ன, குரூப் ஃபோர் பற்றி எனக்கு வந்து டீட்டெயில்ஸ் வந்து வேணும் சார், நான் வந்து பிகினராக இருக்கேன், நான் இல்லை சார் நான் ரொம்ப வருஷமாக படிச்சுட்டு இருக்கேன், இருந்தாலும் எங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி இல்லை சார், எப்படி வந்து எக்ஸாம் இருக்கும், என்னென்ன மாதிரி கேட்பாங்க, என்னென்ன போஸ்டிங்ஸ் இருக்குது, உள்ளே போனதுக்கப்புறம் நம்மளுக்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்குது, இந்த மாதிரி சேலரி எவ்வளோ, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து எங்களுக்கு டவுட்டாக இருக்குது சார். பிஎஸ்டிஎம்னா என்ன, அதுக்கப்புறம் வந்து டைப்பிங் சர்டிஃபிகேட் வந்து வேணுமா வேணாமா, டைப்பிங் இருந்தால் நம்மளுக்கு போஸ்டிங் கிடைக்குமா, இல்லைன்னா போஸ்டிங் நம்மளால் எக்ஸாம் எழுத முடியாதா, இப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸை வந்து நிறையா பேர்கிட்ட இருக்குது. சரியா? ஸோ அந்த மாதிரி குரூப் ஃபோருக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள், சரியா, வரப்போகிற அடுத்த குரூப் ஃபோருக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் கட்டாயம் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். சரியா? எனக்கு குரூப் ஃபோரை பற்றி தெரியாது சார், எனக்கு இந்த டவுட்டு அந்த டவுட்டு, இப்படி எந்த டவுட் இருந்தாலும் எல்லா டவுட்ஸும் உங்களுடைய எல்லா டவுட்ஸும் இந்த ஒரு வீடியோவில் கிளியர் ஆயிரும். ஓகேவா? ஸோ அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஒரு வீடியோலேயே வந்து நான் உங்களுடைய எல்லா சந்தேகங்களுக்கான பதிலையும் வந்து நான் உள்ளே வச்சுருக்கேன். சரியா? இதுக்கு மேலே நீங்கள் எக்ஸ்ட்ராவாக குரூப் ஃபோரை பற்றி நீங்கள் வெளியே தேடவோ டேட்டா வந்து கலெக்ட் பண்ணவோ தேவையில்லை. ஓகேவா? ஸோ அதனால் ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஸோ உங்களுக்கு பார்க்க பார்க்க உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஸோ இதுக்கு மேலே உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். ஓகேவா? சரி, ஓகே பை. வந்து நம்ம வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு டிஎன்பிஎஸ்சினா என்ன சார், டிஎன்பிஎஸ்சி வந்து யார் நடத்துறது, இது வந்து கவர்மெண்ட்டா எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிறது தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரியா? இவங்க வந்து ஒரு கமிஷன், இவங்க வந்து ஒரு குரூப். ஓகேவா? இவங்களுடைய வேலை என்ன அப்படின்னா, நம்மள மாதிரியான கேண்டிடேட்ஸ், உங்களை மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு எக்ஸாம் வச்சு கவர்மெண்ட்ல எவ்வளோ போஸ்டிங் காலியாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஆட்களை எடுத்து கொடுக்க வேண்டியது தான் இவங்களுடைய வேலை. ஓகேவா? ஸோ இந்த ஒரு டிஎன்பிஎஸ்சி கீழே தான் நம்ம எக்ஸாம் வந்து எழுதுவோம். இவங்க தான் வந்து கொஷின் செட் பண்ணுவாங்க, இவங்க தான் ஆன்சர்ஸ் வந்து கரெக்ஷன் வந்து பண்ணுவாங்க. ஸோ இவங்க தான் வந்து மார்க்ஸ் வந்து வெளியிடுவாங்க. சரியா? இதுக்கப்புறம் கவர்மெண்ட்ல எவ்வளோ போஸ்டிங் இருக்கோ அதுக்கப்புறம் அதுக்கு ஏற்ற மாதிரி அதை வந்து ஃபில் பண்ணவும் செய்வாங்க. சரியா? இதுதான் வந்து டிஎன்பிஎஸ்சி. இதை பேசிக்காக வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது சிலபஸ். சிலபஸை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயம்தான். ஓகேவா? ஸோ தமிழ், மேக்ஸ், ஜிஎஸ் அப்படிங்கிற மூணு ஏரியா வந்து இருக்குது. சார் ஜிஎஸ்னா வந்து கரண்ட் அஃபேர்ஸ், பாலிட்டிப்லாம் அதெல்லாம் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து பார்க்கலாம். ஓகேவா? நான் ஒவ்வொன்றும் வந்து தனித்தனியாக வந்து வீடியோஸ் வந்து போடுவேன். இப்போ ஜிஎஸ்னா பாலிட்டிக்கு தனியாக, மேக்ஸுக்கு தனியாக, அதுக்கப்புறம் வந்து ஹிஸ்ட்ரிக்கு தனியாக, ஐஎன்எம்க்கு தனியாக, எக்கனாமிக்ஸ்க்கு தனியாக, இந்த மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்கும் நான் தனித்தனியாக வந்து வேர் டு ஸ்டடி வந்து போடுவேன். ஓகேவா? ஸோ அது அடுத்தடுத்த வீடியோஸில் வரும். இப்போ நம்ம ஜென்ரலாக வந்து பார்க்குறோம். ஓகேவா? இந்த எக்ஸாம் டைப்பை பொறுத்த வரைக்கும் சிங்கிள் எக்ஸாம் தாங்க, ஓஎம்ஆரில் இருக்கும், மல்டிபிள் சாய்ஸ் தான். உங்களுக்கு அஞ்சு ஆப்ஷன் இருக்கும். சரியா? மொத்தம் நாலு ஆப்ஷன் வந்து உங்களுக்கு ஆன்சர் வந்து வச்சுருப்பாங்க, ஒரு ஆப்ஷன் வந்து தெரியாதுங்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. ஓகேவா? மொத்தம் அஞ்சு ஆப்ஷன் இருக்கும், ஏ பி சிடிஇன்னு வந்து இருக்கும். ஓகேவா?
ஸோ இந்த நாலு ஆப்ஷனில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு ஆப்ஷனை வந்து கரெக்டான ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணணும். இதுதான் வந்து இந்த எக்ஸாம். ஓகேவா? மல்டிபிள் சாய்ஸ் எக்ஸாம் தான். கொஷின்ஸை பொறுத்த வரைக்கும் எப்படி வரும்னா, தமிழ்ல இருந்து உங்களுக்கு நூறு கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. மேக்ஸ்ல இருந்து இருபத்தி அஞ்சு கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஜிஎஸ்ல இருந்து எழுபத்தி அஞ்சு கொஷின் கேட்பாங்க. டோட்டலாக இரநூறு கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு கேட்பாங்க. ஓகேவா? ஒரு ஒரு கொஷினுக்கும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் மார்க். அப்போ முந்நூறு மார்க்குக்கு நீங்கள் இந்த எக்ஸாம் வந்து எழுதுவீங்க. இரநூறு கேள்விகள், ஒவ்வொரு கேள்விக்கும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் மார்க் அப்படிங்கிறபோது முந்நூறு மார்க்குக்கு இந்த எக்ஸாம் எழுதுவீங்க. மேக்ஸிமம் எல்லாரும் இந்த கொஷினை வச்சு தான் சொல்லுவாங்க. சரியா? இரநூறுக்கு இவ்வளோ கட் ஆஃப், இரநூறு கொஷினுக்கு நான் நூற்றி எழுபது போட்டிருக்கேன், நூற்றி எண்பது போட்டிருக்கேன் இப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ இது எல்லாமே அவங்க கொஷினை பேஸ் பண்ணி சொல்கிறது தான். ஓகேவா? ஸோ அடுத்து அடுத்து வேர் டு ஸ்டடி. இப்போ தமிழ் வந்து நூறு கொஸ்டின் வரும்னு சொல்லிட்டீங்க சார். இந்த தமிழ் நூறு கொஸ்டினை நாங்கள் எங்கெங்கே இருந்து படிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, new book sixth to twelfth, ஓகேவா? Old book sixth to tenth, syllabus topics மட்டும், சிலபஸில் என்னென்ன கவர் ஆகுதோ அது மட்டும் படித்தா போதும் சார். அப்போ அவுட் ஆஃப் புக்லேருந்து கேட்குறாங்களே சார், அதுக்காக நீங்கள் புக்கில் இருக்க எல்லாமே படிக்கணும்னு அவசியம் இல்லை. சரியா? புக்கில் என்ன சிலபஸ் இருக்கோ அதை மட்டும் நீங்கள் படித்தா போதும். ஓகேவா? நியூ புக்கு ஓல்டு புக்கு ரெண்டுலேயுமே வந்து சிலபஸ் டாபிக்ஸ் மட்டும் படிச்சுக்கோங்க. நியூ புக்கில் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து படிக்கணும், ஓல்டு புக்கில் சிக்ஸ்த்து டு டென்த்து படிக்கணும். சிறப்பு தமிழை பொறுத்த வரைக்கும் லெவன்த்து டுவெல்த்து. ஓகேவா? அவுட் சோர்ஸில் ஒரு சில நீடட் டாபிக்ஸ் என்னென்ன தேவையோ அது மட்டும் படிக்கணும். சரி, ஓகே சார், இதுக்குள்ளே வந்து என்னென்ன தேவை? இப்போ தமிழில் வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் சொல்லிட்டீங்க. இப்போ சிக்ஸ்த்தில் ஒரு இயல் படிக்கிறோம் அப்படின்னா அதில் எது எது தேவை? அதில் வந்து செய்யுள் பகுதி இருக்குது, உரைநடை பகுதி இருக்குது, இலக்கணம் இருக்குது, திருக்குறள் இருக்குது. இதில் என்னென்ன சார் நம்ம படிக்கணும், இதில் எது சார் சிலபஸில் கவர் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் வந்து பாருங்கள். அடுத்தடுத்து இப்போ இது வந்து பேசிக்காக போடுறது தான். நம்ம ஃப்ரீ பேட்சும் வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃப்ரீயாக ஸ்டூடெண்ட்ஸுக்கு நீங்கள் காசு கட்டி நீங்கள் ஆயிரரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரரூவா பே பண்ணி உங்களுக்கு பேட்சில் வந்து என்ன கொடுப்பாங்களோ அதையே வந்து நம்ம கம்ப்ளீட்டாக ஃப்ரீயாக வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சரியா? அதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் அதுக்கான வீடியோஸ்லாம் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். நியூ ஸ்டூடெண்ட்டாக நீங்கள் இருக்கீங்க, இதை பார்க்குறவங்கன்னா அதை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நீங்கள் நம்மளோட டெலிகிராம் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் இதுலேயும் வந்து டெலகிராமோட லிங்க் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதில் வந்து நீங்கள் ஒவ்வொரு இயலும் வந்து எப்படி படிக்கணும், எது இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிற கிளாஸஸ் வீடியோவே வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணுவோம். சரியா? அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு இயல்னா இதுதான் முக்கியம், இதுல இருந்து தான் வரும், இந்த மாதிரி இது இப்படி இப்படி தான் நம்ம படிக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஓகேவா? இந்த அவுட் சோர்ஸ் அப்படி நீடட் டாபிக்ஸ்ன்னு கொடுத்துருக்கேன் பார்த்தியா, அதுவும் வந்து பார்த்தீங்களா, அதுவும் வந்து நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருவேன். ஓகேவா? அதுவும் வந்து நம்மளோட சேனல்லேருந்தே உங்களுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவுட் சோர்ஸ்லேருந்து என்னென்ன இந்த வாட்டி கேட்டிருக்காங்க, அடுத்த எக்ஸாமுக்கு நம்ம எப்படி தயாராகணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து உங்களுக்கு எல்லா டாபிக்ஸுமே வந்து நான் உங்களுக்கு பிடிஎஃபாக நான் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். ஓகேவா? அது வந்து நம்ம நெக்ஸ்ட் ஷெடியூலில் பார்ப்போம், நெக்ஸ்ட் ஆஃபில் வந்து பார்ப்போம். அது வந்து நான் நான் சொல்கிறது வந்து நம்மளோட ரெகுலர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து புரியும். நியூ ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். நம்ம ஒரு மூணு ஷெடியூலாக பிரித்து நெக்ஸ்ட் குரூப் ஃபோருக்கு தயாராகிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதில் நம்ம அடுத்த ஷெடியூலில் வந்து நம்ம அவுட் சோர்ஸ் எல்லாமே வந்து பார்ப்போம். இப்போ வந்து ஃபுல்லாக வந்து நம்ம நியூ புக்கு, ஓல்டு புக்கு, சிறப்பு தமிழ் இந்த டாபிக் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
நம்மளோட சேனலில் ஜாயின் பண்ணி நம்மளோட சேர்ந்து பயணிக்கணும், வரப்போகிற குரூப் ஃபோரில் அடுத்த குரூப் ஃபோரில் நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ பேட்ச் தான். சேனலையும் நம்மளோட யூடியூப் சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் வந்து ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஓகேவா? சரிப்பா. இப்போ அடுத்து வந்து மேக்ஸ். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய சிலபஸ் டாபிக்ஸ் மட்டும் நீங்கள் படித்தா போதும். அதுலேயும் நம்ம தமிழுக்கு சொன்ன மாதிரியே மேக்ஸுக்கும் வந்து நம்மளோட சேனலில் உங்களுக்கு ரெகுலராக வந்து வீடியோஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இனியும் கொடுக்க போகிறோம். ஸோ நாங்களே உங்களுக்கு தேவையான கொஷின்ஸ், இப்போ டைம் அண்ட் ஒர்க்குன்னு இருக்குது, அதுக்கப்புறம் ரேஷியோ அண்ட் ப்ரொபோஷன் ஒரு டாபிக் இருக்குது, அப்புறம் வந்து பர்சன்டேஜ்னு இருக்குது. இந்த மாதிரி ஒரு டாபிக் இருக்குன்னா ஒவ்வொரு டாப்பிக்கில் இருந்தும் என்னென்ன மாடல் இருக்குது, பத்து மாடல் இருக்கா, இருபது மாடல் இருக்கா, அந்த ஒவ்வொரு மாடலுக்கும் சம்ஸு, அந்த சம்ஸுக்கான ஹோம் ஒர்க்கு. ஓகேவா? அது போக அந்த மாடலில் ப்ரீவியஸ் இயரில் என்னென்ன கொஷின் கேட்டிருக்காங்க, இப்படி எல்லாமே நம்மளே உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவோம். கிளாஸஸ் வந்து நடத்துவோம். ஸோ அந்த கிளாஸஸ் நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும், உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். ஓகேவா? நான் ஆல்ரெடி இதை நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லிட்டேன். அடுத்து ஜென்ரல் ஸ்டடீஸ். ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் அதே தான், நியூ சமச்சீர் புக்கு சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, ஐஎன்எம், எக்கனாமிக்ஸ், அதில் என்னென்ன பாடம் படிக்கணும் அப்படிங்கிறத நான் அப்கமிங் வீடியோஸில் உங்களுக்கு போடுறேன். ஓகேவா? ஹிஸ்ட்ரினா என்னென்ன பாடங்கள் படிக்கணும், பாலிட்டினா என்னென்ன லெசன்ஸ் படிக்கணும், இந்த மாதிரி அதை வந்து நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? இப்போதைக்கு நம்ம ஜென்ரலாக இதுதான் குரூப் ஃபோர் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ மேக்ஸ்லேயுமே நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக படிக்கணும். ஓகேவா? அதே மாதிரி தான் ஜென்ரல் ஸ்டடீஸில் கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஏரியா இருக்குது. அது வந்து நம்ம எக்ஸாமுக்கு ஒரு டூ த்ரீ மந்த்ஸுக்கு முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணால் போதும். சரியா? அதனால் அதை பற்றி இப்போதைக்கு நீங்கள் யாரும் ஃபோக்கஸ் பண்ண தேவையில்ல. இதை மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. இப்போ நம்ம என்ன நீங்கள் டிஸ்பிளேல பார்க்குறீங்களோ இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு சாரி இதுதான் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு தயாராகணும். ஓகேவா? இதுதான் வந்து உங்களுக்கு மெயின். இதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் அவுட் சோர்ஸ் போகிறது, அவுட் ஆஃப் புக் போகிறது, அதெல்லாம் வந்து கொஞ்சம் தான். ஓகேவா? ஒன் ஃபிஃப்டி மார்க்ஸ் வந்து புக்கில் இருந்து தான் கேட்டிருக்காங்க. ஐம்பது மார்க் தான் வந்து அவுட் சோர்ஸில் வந்திருக்கு. நீங்கள் முதல்ல ஒன் ஃபிஃப்டி மார்க்கை வந்து தரவு பண்ணுங்க. சரியா? சரி, ஓகே. அடுத்தது பார்க்கலாம். ஸோ அடுத்தது குவாலிஃபிகேஷன். குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெறும் டென்த்து படிச்சிருந்தா போதுங்க. டென்த்துக்கு மேலே சார் நான் டிப்ளமோ படிச்சிருக்கேன், நான் ஐடி படிச்சிருக்கேன், நான் நீ நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி, நீங்கள் டென்த்து வந்து பாஸ் ஆகிருக்கணும். சரியா? டென்த்து பாஸ் ஆகி நான் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன் சார், நான் டபுள் டிகிரி வச்சுருக்கேன், நான் மூணு டிகிரி வச்சுருக்கேன், அதெல்லாம் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. டென்த்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே இந்த எக்ஸாம் எழுதலாம். ஓகேவா? ஸோ அதுக்காக ரொம்ப ஹையர் எஜுகேஷனில் இருக்கிறவங்க, ஹையர் டிகிரியில் இருக்கிறவங்கலாம் அடுத்தடுத்த எக்ஸாமும் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். சரியா? ஜஸ்ட்டு வந்து டென்த்து பாஸ் ஆனவங்களுக்கு மட்டுமான எக்ஸாம் இது அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. எல்லாருமே அட்டன் பண்ணுறாங்க. இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் ஹையர் எஜுகேஷன் படிச்சிருக்கீங்க, நீங்கள் ரெண்டு டிகிரி மூணு டிகிரி வச்சுருக்கீங்க அப்படின்னா குரூப் டூ குரூப் ஒன்றும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஸோ அதே மாதிரி எயிட்டீன் இயர்ஸ் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கணுங்க. டென்த்து முடிச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு பதினாறு வயசுல நான் வேலைக்கு போகலாமானா அது முடியாது. உங்களுடைய குவாலிஃபிகேஷன் தான் டென்த்து. நீங்கள் டென்த்து முடிச்சுங்கிறது வந்து உங்களுடைய குவாலிஃபிகேஷன் தான். ஆனால் பதினெட்டு வயசு முடிஞ்சாதான் உங்களால் வேலைக்கு போக முடியும். சரியா? எக்ஸாம் வந்து எழுத முடியும். சார் பதினெட்டு வயசு நடக்குது ஓடுது அதெல்லாம் வந்து கணக்கு இல்லை. பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆகணும்.
சரியா? பதினெட்டு முடிஞ்சு நைன்டீன் ஸ்டார்ட் ஆகணும். அப்போனா தான் வந்து உங்களுக்கு எக்ஸாம் எழுத முடியும், நீங்கள் வந்து வேலைக்கும் போக முடியும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஏஜ் லிமிட்பா. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஓசி கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா, அதாவது ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்கிறேன்னா, டென்த்து முடித்தவங்க மட்டும். சார் நான் டென்த்து மட்டும் தான் சார் முடிச்சிருக்கேன், நான் டுவெல்த்து படிக்கல, டிப்ளமோ படிக்கல, இன்ஜினியரிங் படிக்கல, ஆர்ட்ஸ் படிக்கல, எதுவுமே படிக்கல, நான் டென்த்து மட்டும் தான் சார் முடிச்சிருக்கேன், டென்த்து சர்டிஃபிகேட் மட்டும் தான் என்கிட்ட இருக்குது அப்படிங்கிறவங்க நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்கள் ஓசி கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் ஏஜ் லிமிட். ஓகேவா? இதுவே நீங்கள் பிசி, எம்பிசி, பிசிஎம், அதாவது பிசி முஸ்லீம்னு சொல்லுவாங்க, இந்த கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் ஏஜ் லிமிட் இருக்குது. ஓகேவா? டென்த்து மட்டும் முடிச்சிருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன்ப்பா, கேட்டுக்கோங்க. அடுத்து எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி. ஓகேவா? எஸ்சி ஷெட்யூல் கேஸ்ட்டு, ஷெட்யூல் கேஸ்ட்லேயே அருந்ததியர்னு ஒரு கேஸ்ட், ஒரு ஒரு இது கோட்டா இருக்குது. அதுக்கப்புறம் எஸ்டி ஷெட்யூல் ட்ரைப்ஸ், இந்த கேட்டகரியில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் நீங்கள் எழுதிக்கலாம். வெறும் டென்த்து மட்டும் முடிச்சிருந்தா போதும். சரி சார், நான் இப்போ டென்த்துக்கு மேலே படிச்சிருக்கேன் சார், நான் அபவ் டென்த்து சார், டுவெல்த்து முடிச்சிருக்கேன், டிப்ளமோ முடிச்சிருக்கேன், இல்லை ஏதோ ஒரு டிகிரி பண்ணியிருக்கேன், இல்லை ஆர்ட்ஸ் ஏதோ ஒரு ஆர்ட்ஸ் குரூப் பண்ணியிருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட் கிடையாது. ஓசி கேட்டகரியை தவிர மற்ற B C, M B C, B C Muslim, S C, S C A, S T இவங்க யாருக்குமே ஏஜ் லிமிட் கிடையாது. நீங்கள் டென்த்துக்கு மேலே முடிச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு நோ ஏஜ் லிமிட். ஓகேவா? ஓசிக்கு மட்டும்தான் வந்து முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். முப்பத்தி நாலோ முப்பத்தி ஆறோ இருக்குது. ஓகேவா? நான் அது மட்டும் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணுறேன். விஏஓ பொறுத்த வரைக்கும் ஏஜ் லிமிட் என்ன அப்படின்னா, அதாவது இங்கே ரெண்டு ரெண்டு மூணு கேட்டகரியாக பிரியும். ஜாப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம இப்போ அடுத்தடுத்து பார்ப்போம். Junior assistant, junior revenue inspector, அதுக்கப்புறம் விஓஓன்னு சொல்லி இருக்கும். இந்த எல்லா இந்த இது இது எல்லா போஸ்ட்டுமே வந்து இந்த குரூப் ஃபோரில் தான் வந்து ஃபில் பண்ணுறாங்க. மற்ற போஸ்டிங் எல்லாத்துக்குமே உங்களுக்கு பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆயிருந்தால் போதும், நீங்கள் போயிடலாம். ஆனால் இந்த விஏஓ அப்படிங்கிற ஒரே ஒரு போஸ்ட்டுக்கு மட்டும் உங்களுக்கு இருபத்தி ஒரு வயசுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கணும். சரியா? இருபத்தி ஒரு வயசு நீங்கள் கம்ப்ளீட் ஆயிருந்தால் தான் உங்களால் உங்களால் விஏஓ போஸ்ட் வந்து நீங்கள் எடுக்க முடியும். குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு போஸ்ட் வந்து விஏஓ தான். இப்போ எப்படி ஐஏஎஸ், ஐபிஎஸ், யூபிஎஸ்சி இதெல்லாம் எழுதும் போது ஐஏஎஸ் ஃபஸ்ட்டு போஸ்ட்டாக இருக்குது, அந்த மாதிரி குரூப் ஃபோரில் விஏஓ தான் வந்து ஃபஸ்ட்டு போஸ்ட்டு. நீங்கள் இப்போ உங்களுக்கு பத்தொம்பது வயசு ஆகுது, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து பத்தொம்பது வயசு ஆகுது, நீங்கள் தான் வந்து ஸ்டேட் ஃபஸ்ட்டு, நடந்த குரூப் ஃபோர்லேயே ஸ்டேட் ஃபஸ்ட்டு நீங்கள் தான் அப்படின்னா உங்களுக்கு விஏஓ போஸ்ட்டு தரமாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு பத்தொம்போது வயசு தான் ஆகுது. ஓகேவா? இருபத்தி ஒரு வயசு ஆனால் தான் உங்களுக்கு விஏஓ போஸ்ட்டு தருவாங்க. நீங்கள் வேறு எந்த போஸ்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். விஏஓ போஸ்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இருபத்தி ஒரு வயசு வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகணும். ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் இதில் என்னென்ன போஸ்டிங் சார் இருக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் லெஃப்ட் சைட் பாருங்க. இதில் என்னென்ன போஸ்டிங் இருக்குன்னா ஜேஏ அப்படின்னா ஜூனியர் அசிஸ்டன்ட். ஓகேவா? அடுத்து ஜேஆர்ஐ, ஜேஆர்ஐ அப்படின்னா ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட். ஓகேவா? அடுத்து விஏஓ, விஏஓ தான் நம்ம கிராம நிர்வாக அலுவலகர், வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்னு சொல்லுவாங்க. அந்த வில்லேஜுக்கே அவர் தான் கலெக்டர். அந்த கிராமத்தில் என்ன நடந்தாலும் அவர் தான் பொறுப்பு. ஓகேவா? ஸோ ஒருத்தவங்க பிறந்ததுலேருந்து இறப்பு வரைக்கும் அவர் தான் வந்து எல்லா சர்டிஃபிகேட்டுக்கும் சைன் போடணும், எல்லாமே வந்து அவர் கணக்கில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் டைப்பிஸ்ட்டு, ஸ்டெனோ டைப்பிஸ்ட். ஓகேவா? டைப்பிஸ்ட்டுங்கிறவங்க இந்த கோர்ட்டு இந்த மாதிரி இடங்கள்ல டைப்பிஸ்ட்டும் இருப்பாங்க, ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டும் இருப்பாங்க. சரியா?
டைப்பிஸ்ட்டுக்கும் ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்கும் என்ன வித்தியாசங்கிறத சொல்லிடுறேன். அதுவும் நிறையா பேத்துக்கு தெரியாது. ஸோ ஸ்டெ ஸ்டெனோ டைப்பிஸ்ட் அப்படின்னா, அதாவது இந்த நியூஸ்லாம் எடுக்கிறாங்க, எழுதுறாங்க இல்லையா? அப்போ நியூஸ் வந்து ஒரு இடத்துல பேட்டி எடுக்க போகிறாங்க அப்படின்னா அவங்க பேச பேச இங்கே நாலு பேர் எழுதிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்க எப்படி எழுதுவாங்க? அவங்க பேசுகிற எல்லா வார்த்தையும் முழுசாவா எழுதுவாங்க? அப்படி எழுத மாட்டாங்க. அப்படி எழுதுனாங்கன்னா அவர் பேசிட்டு வீட்டுக்கே போயிடுவார், வேற ஊருக்கே. இவர் இவங்க வந்து ப்ரெஸ்ஸில் உள்ளவங்க எழுதிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். புரியுதா? அதனால அப்படி கிடையாது. ஸோ அதுக்கான ஷார்ட் ஃபார்ம் வச்சிருப்பாங்க. இப்போ எப்படி ஜூனியர் அசிஸ்டன்ட்னா நம்ம ஜேஏன்னு போடுறோம், ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர்னா ஜேஆர்ஐன்னு போடுறோம். சாரிங்க, ஜேஆர்ஐன்னு போடுறோம். இப்போ விஏஓ வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர், அதான் ஃபுல் ஃபார்ம். அதே விஏஓன்னு நம்ம போடுறோம் இல்லையா? இந்த மாதிரி ஷார்ட் ஃபார்ம் இருக்குது. ஒவ்வொரு வார்த்தைக்கும் வந்து ஒவ்வொரு ஷார்ட் ஃபார்மு. ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுங்கன்னு இருக்குது. அது தனியாக வந்து ஒரு கோர்ஸ், அதுக்கு வந்து படிப்பாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் படிச்சிருந்தீங்க, அந்த சர்டிஃபிகேட் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா அந்த போஸ்டிங் வந்து நீங்கள் போகலாம். ஓகேவா? ஸோ இதை பற்றி நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். டைப்பிங் வந்து மஸ்ட்டாக, டைப்பிங் வந்து முடிச்சிருந்தா என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத நான் ஃபைனலாக வந்து சொல்கிறேன். நீங்கள் கண்டினியூவாக பார்த்துக்கிட்டே வாங்க. இப்போ நம்ம சொன்ன இந்த கேட்டகரி, அதாவது junior assistant, junior revenue inspector, junior revenue இன்ஸ்பெக்டருங்கிறவங்க வந்து இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் வருவாங்க. ரைட் சைடில் நம்ம டிபார்ட்மெண்ட்ஸ்னு கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? மற்ற இந்த ரிஜிஸ்ட்ரேஷன், பிடிஓ, அக்ரிகல்ச்சர், ஃபாரஸ்ட் இது எல்லாமே ஜூனியர் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற போஸ்ட்டில் உங்களுக்கு இப்போ டிபார்ட்மெண்ட் வந்து ஃபில் பண்ணுவாங்க. ஓகேவா? இந்த எல்லா டிபார்ட்மெண்ட் இருக்குது, மில்க் இருக்குது, ஃபாரஸ்ட் இருக்குது, இன்னும் நிறையா டிபார்ட்மெண்ட் வந்து உள்ளுக்குள்ளே இருக்குது. சரியா? ஒவ்வொரு எக்ஸாம் அப்பையும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டில் எவ்வளோ அளவுக்கு வேக்கண்ட் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நம்மளுக்கு போஸ்டிங் வந்து வெளியிடுவாங்க. அது பொறுத்து வந்து போஸ்டிங் வந்து உங்களுக்கு ஃபில் பண்ணுவாங்க. ஓகேவா? இப்போ இதுதான் போஸ்டிங், இதுதான் டிபார்ட்மெண்ட். இது உங்களுக்கு கிளியர் ஆயிருச்சுல? ஓகேவா? வேறு எதுவும் டவுட்னா கீழே அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அடுத்த அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அடுத்து சேலரியை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் வந்து வருதுங்க. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ப்ளஸ் வந்து வருது. இது ஒவ்வொரு ஊருக்கும் வந்து வேரி ஆகும். ஒவ்வொரு ஊருக்கும்னா அதுக்காக ரொம்ப பதினெட்டாயிரம் ஒரு ஊரில், ஒரு ஊரில் இருபத்தாயிரம், ஒரு ஊரில் முப்பத்தையாயிரம் அப்படி வேரி ஆகாது. Twenty four, twenty five, twenty six, twenty seven இந்த மாதிரி வந்து ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வந்து வேரி ஆகும். ஒவ்வொரு ஊரில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய அலவன்ஸை பொறுத்து இது மாறும். சரியா? அதுக்கப்புறம் எயித்து பே கமிஷன் வரப்போகுது. ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து அது ஆட் ஆகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ ஒருவேளை அப்படி வந்தால் உங்களுடைய சேலரி ஃபார்ட்டி ப்ளஸ்ஸுக்கு வந்து போகும். First month salary forty plus போகும். ஓகேவா? ஏன் அப்படின்னா பே கமிஷன் அப்படிங்கிறது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கும் ஒருக்க விலைவாசிகள் ஏறி இருக்கு பார்த்தீங்களா? பொருளாதாரம் உயர்ந்திருக்கு, விலைவாசிகள் ஏறி இருக்கு. பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பால் பாக்கெட் ஒரு ரேட்டுக்கு வாங்குறோம், இன்னைக்கு நம்மளோட பால் பாக்கெட் ஒரு ரேட்டுக்கு வாங்குறோம். எண்ணெய், காய்கறி, பருப்பு எல்லாமே வந்து விலை விலைவாசி உயர்ந்திருக்கு இல்லையா? ஸோ அதனால அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட சேலரியும் வந்து ஏற்றி கொடுப்பாங்க. இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இருக்குது அப்படின்னா இதுலேருந்து ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து டூ இப்போ டூ பர்சன்டேஜ் வந்து மல்டிப்ளை பண்ணி உங்களுக்கு சேலரி கொடுப்பாங்க. சரியா? அப்போ நீங்கள் twenty five thousand into one point five நீங்கள் போட்டு பார்த்தீங்க அப்படின்னாலே கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து ஃபார்ட்டி தௌசண்ட் கிட்ட வந்துடும். போன வாட்டியில் நம்மளுக்கு டூ பாயிண்ட் டூ ஃபைவ் வரைக்கும் ஏற்றிருக்காங்க பே கமிஷனில். ஸோ இந்த வாட்டி ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ஏற்றுறாங்க அப்படின்னாலே நம்மளுக்கு ஃபார்ட்டி தௌசண்ட் கிட்ட வந்துடும். ஸோ அதனால் சேலரியை பற்றி எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஓகேவா?
ஸோ அடுத்தது இப்போ ஜாப் நேச்சர். ஜாப் நேச்சரை பொறுத்த வரைக்கும் junior assistant, junior revenue inspector இவங்களுக்குலாம் வந்து நைன் டு ஃபைவ் ஜாப் தான். ஓகேவா? மற்ற இது எல்லாத்துக்குமே டைப்பிஸ்ட்டு, ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டு எல்லாருக்குமே. ஓகேவா? ஸோ நான் அதை சொல்லலைன்னு வந்து நினைக்காதீங்க. அடுத்து விஏஓ. விஏஓ பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். என்ன சார் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ன்னு போட்டிருக்கீங்க, அங்கேயே தான் குடியிருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. அதாவது விஏஓங்கிறவர் யார்? நான் ஆல்ரெடி என்ன சொன்னேன், கிராமத்துடைய கலெக்டர். ஸோ அதனால் ஒரு மழை பெய்யுது, ஒரு வெள்ளம் வருது, ஒரு வேற ஏதோ ஒரு இஷ்யூ ஆகுது, என்னன்னாலும் விஏஓ அங்கே போய் நிற்கணும். ஓகேவா? ஸோ அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பாக போய் நின்னே ஆகணும். ஓகேவா? ஏன்னா கலெக்டர் ஒரு இடத்துக்கு வராரு, இப்போ உங்கள் கிராமத்துக்கு கலெக்டர் வராரு, அங்கே இருக்கக்கூடிய சப் கலெக்டர் வராரு அப்படின்னா விஏஓ தான் போய் அங்கே எல்லாத்தையுமே வந்து கொடுக்கணும். க கிராமத்துடைய கலெக்டர் வந்து விஏஓ தான். டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இருக்கலாம், ஸ்டேட் கலெக்டர் இருக்கலாம், ஆனால் கிராமத்துக்கான கலெக்டர் வந்து விஏஓ தான். ஓகேவா? ஸோ அதனால் விஏஓக்கு தான் எல்லா பொறுப்பும் இருக்கும். ஸோ அதுக்காக எல்லா டைமும் அப்படி இருக்குமானா அப்படி கிடையாது. அதே மாதிரி தான் மேலே நைன் டு ஃபைவ்னு சொல்கிறோம். ஒரு சில நேரங்களில் வந்து நைன் டு சிக்ஸ் ஆகலாம், இல்லை டென் டு சிக்ஸ் ஆகலாம், செவன், அந்த மாதிரி ஒரு சில இடங்கள்ல வேலைக்கு தகுந்த மாதிரி ஒரு சில நேரங்கள் வந்து மாறுபடும். ஓகேவா? அதுக்காக ரொம்ப அக்யூரேட்டாக சார் என்ன சார் நீங்கள் எப்படி சொன்னீங்க, மணி அஞ்சரை ஆயிடுச்சு, நீ என்ன வீட்டுக்கு விடலை அப்படின்னு சொல்லி நீங்கள் அடுத்த போஸ்டிங் வாங்கிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணாதீங்க. அதுக்காக தான் இப்போவே வந்து சொல்லிட்டேன். ஓகேவா? லீவை பொறுத்த வரைக்கும் லீவ் சார் நீங்கள் போஸ்டிங் வாங்கிட்டீங்க, வேலைக்கு போயிட்டீங்க, ஆஃபீஸர் ஆகிட்டீங்க, ஆயிருவீங்க, இதில் என்ன சந்தேகம்? இந்த வீடியோவை நீங்கள் இவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலே நீங்களும் ஒரு ஆஃபீஸர் தான். ஓகேவா? So Saturday Sunday maximum leave இருக்கும். அதாவது சண்டேவே என்ன சார் மேக்ஸிமம், சண்டே எப்பயுமே லீவு தான். சாட்டர்டே வந்து மேக்ஸிமம் லீவ் இருக்கும். சரியா? நாலு வாரம் இருக்குது மாதத்தில் அப்படின்னா ரெண்டுலேருந்து மூணு வாரம் வந்து மேக்ஸிமம் லீவாக இருக்கும். ஒரு சில வாரங்கள் வந்து உங்களுக்கு வேலை இருக்கும். அதுக்கப்புறம் சிஎல். சிஎல் அப்படின்னா கேஷுவல் லீவ். கேஷுவல் லீவ் நீங்கள் எப்போ எடுத்துக்கலாம், சும்மா எதுக்கு லீவ் போட்டால் சும்மா லீவ் போட்டேன்ப்பா அப்படின்னு நீங்கள் சும்மாவே லீவ் எடுத்துக்கலாம். சரியா? கேஷுவல் லீவ் வந்து பன்னெண்டு நாள் எடுத்துக்கலாம் வருஷத்துக்கு. அப்போனா ஒரு மாதத்துக்கு ஒரு நாள் நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து எம்எல் அப்படின்னா மெடிக்கல் லீவ். மெடிக்கல் லீவை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு முப்பது நாள் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். முப்பது நாள் நீங்கள் ஒரு வருஷத்துக்கு முப்பது நாள் வரைக்கும் நீங்கள் மெடிக்கல் லீவ் வந்து எடுத்துக்கலாம். இதை நீங்கள் மொத்தமாக எடுத்தாலும் சரி, இல்லை அஞ்சு நாள், பத்து நாள், பதினஞ்சு நாள் அப்படி எடுத்தாலும் சரி, அது உங்களுடைய தேவைகளை பொறுத்து. அடுத்து மெட்டர்னிட்டி லீவ். இது வந்து லேடிஸ்க்கு, உமன்ஸுக்கு ரொம்ப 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 ஒரு பெனிஃபிட்டான ஒரு விஷயங்க. சரியா? பெண்கள் வந்து இதை கம்பல்சரி நல்லா நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒரு வருஷம் லீவு. இந்த இந்த மாதம் உங்களுக்கு குழந்தை பிறக்குது அப்படின்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இயர் வந்து நீங்கள் ஆகஸ்ட் மந்த் வரைக்கும் உங்களுக்கு லீவு தான். ஒன் இயர் வந்து கவர்மெண்ட்டில் லீவ் கொடுக்குறாங்க. அதாவது கவர்மெண்ட்டில் செய்கிறதுலேயே எனக்கு தெரிஞ்சு ஒன் ஆஃப் the best ஒரு விஷயம் அப்படின்னா இது இதுதான். ஓகேவா? இந்த மெட்டர்னிட்டி லீவ் தான். ஓகேவா? ஸோ அடுத்து பாருங்க, டோட்டல் அப்ளிகன்ஸ். சரியா? இப்போ இது வரைக்கும் நம்ம எல்லாமே பார்த்தாச்சுங்க. நம்ம அதை குரூப் ஃபோருக்குள்ளே உள்ள விஷயங்கள் எல்லாமே பார்த்தாச்சு. என்ன படிக்கணும், ஏது, எப்படி, என்ன கேட்பாங்க எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ நம்ம இதை வந்து எவ்வளோ பேர் அப்ளை பண்ணுறாங்க, எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, இது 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 பற்றின ஒரு மற்ற விஷயங்களை நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேவா?
ஸோ இப்போ பாருங்கள், டோட்டல் அப்ளிகன்ஸ் எவ்வளோ பேர் வந்து இதுக்கு அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா பத்துலேருந்து இருபது லட்சம் பேர் வந்து அப்ளை பண்ணுறாங்க. அதாவது ஏன் சார் அப்ளிகன்ஸ்ன்னு போட்டிருக்கீங்க, கேண்டிடேட்ஸ் தானே? கிடையாது, கேண்டிடேட்ஸ் கிடையாது. அப்ளை அப்ளை பண்ணவங்க வேற, விண்ணப்பதாரர்கள் வேற, போட்டியாளர்கள் வேற. இதை புரிஞ்சுக்கோங்க முதல்ல. இதை புரிஞ்சுக்காதனால தான் நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்க, பதினஞ்சு லட்சம் பேர் எழுதுறாங்க, இதில் நம்மளுக்கு எங்கே போஸ்டிங் கிடைக்கும்? அப்படி கிடையாதுங்க. அப்ளை பண்ணுறது வேற, அதை எழுதுறவங்க வேற, அதில் நல்லா படித்து எழுதுறவங்க வேற, எஃபர்ட் போட்டு எழுதுறவங்க வேற. இந்த மாதிரி நிறையா கேட்டகரி இருக்குது. சரியா? இதை பற்றி நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோலே வரேன், தனியாக ஒரு டாப்பிக்லேயே வரேன். சரியா? ஆல்ரெடி நம்ம வீடியோவும் போட்டிருக்கோம், இருந்தாலும் நான் உங்களுக்கு தனியாக வந்து சொல்கிறேன். ஓகேவா? ஸோ இப்போ பத்து லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா எக்ஸாமுக்கு ஒம்பது லட்சம் பேர் தான் வருவாங்க. அந்த ஒம்பது லட்சம் பேர்ல பாதி பேர் தான் வந்து பாதி பேர் வந்து மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. அதாவது நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் தான் இப்படி ஒன்று வருது அப்படின்னு சொல்லி எடுக்கிறவங்க. அப்போ அந்த பத்து லட்சத்தில் அஞ்சு லட்சம் பேர் அங்கேயே அவுட்டு. மிச்சம் ரெண்டரை லட்சம் எப்படின்னா யாராவது சொல்லி அப்ளை பண்ணியிருப்பாங்க. சும்மா போடு, சும்மா போடு, சும்மா அட்டன் பண்ணு அப்படி சொல்லியிருப்பாங்க. அதில் ஒரு பாதி போயிடும். அடுத்து மொதல் நாள் தான் புக்கே எடுத்திருப்பாங்க, அதில் ஒரு பாதி போயிடும். பத்து நாள் கடைசி பத்து நாள் படிப்பாங்க, அதில் ஒரு பாதி போயிடும். இப்போ கடைசியில் ரியல் பார்ட்டிசிபென்ட்ஸ், ரியல் போட்டியாளர்கள் அப்படின்னா ஐம்பதாயிரம் பேர்லேருந்து அறுபதாயிரம் பேர் இருப்பாங்க. அவ்வளோதான் உங்களுடைய ரியல் காம்படிட்டர்ஸுங்கிறவங்க இவ்வளோதான். புரியுதா? அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அதனால தான் நம்ம டோட்டல் அப்ளிகன்ஸ்ன்னு போட்டிருக்கோம், கேண்டிடேட்ஸ்ன்னு போடலை. ஓகேவா? இதில் வேக்கன்சி எவ்வளோ சார் வரும்? சரி சார், இருபது லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்க, வேக்கன்சி எவ்வளோ சார் வரும்னா நாலாயிரம் வேக்கன்சிலேருந்து பன்னெண்டாயிரம் வேக்கன்சி வரைக்கும் வரும். சரியா? இது வரைக்கும் மினிமம் ஃபோர் தௌசண்ட் வேக்கன்சிலேருந்து மேக்ஸிமம் டுவெல் தௌசண்ட் வரைக்கும் வந்திருக்கு. சரியா? எப்பயுமே இந்த நோட்டிஃபிகேஷனில் ஒரு வேக்கன்சி வந்து கொடுப்பாங்க, அது வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியாது. ஓகேவா? அதுக்கப்புறமும் வந்து வேக்கன்சி வந்து கூடும். இப்போ நாலாயிரம் வேக்கன்சி அப்படின்னு சொல்லி நோட்டிஃபிகேஷனில் கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் எக்ஸாம் கிளியர் பண்ணி நீங்கள் போய் அங்கே கவுன்சிலிங்கில் இருக்கும்போது ஐயாயிரம் ஐயாயிரத்தி ஐநூறு வரைக்கும் ஆட்கள் வந்து எடுப்பாங்க. சரியா? அதுக்குள்ளே வந்து வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆயிரும். ஏன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து மூணு மாதம் கழிச்சு எக்ஸாம் நடந்து, அதுக்கப்புறம் ஒரு மூணு மாதம் நான் கழிச்சு ரிசல்ட் வந்து, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு கவுன்சிலிங் நடக்கிறதுக்குள்ளே உங்களுக்கு இந்த நாலாயிரம் போஸ்டிங் அப்படிங்கிறது கூட ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு போஸ்டிங் இன்க்ரீஸ் ஆயிரும். ஓகேவா? அதுக்கப்புறம் cut off range, cut off range எவ்வளோ சார்? கட் ஆஃப் எப்போ சார் வரும்? எப்படி சார், எவ்வளோ சார் எடுக்கணும், நம்ம எவ்வளோ மார்க் சார் எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே கட் ஆஃப் ஒன்றா இருக்காதுப்பா. இந்த இடத்துல உங்களுக்கு இந்த கேள்வி வரும் அப்படிங்கிறதுக்காக நான் பாயிண்ட் வந்து உள்ளே வச்சுருக்கேன். சரியா? ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்லேருந்து ஒன் எயிட்டி ஃபைவ் வரைக்கும் இருக்கும். ஒன் எயிட்டி செவன் வரைக்கும் கூட போயிருக்கு. நான் மேக்ஸிமம் ஆவரேஜாக சொல்கிறேன், ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் மினிமம்லேருந்து ஒன் எயிட்டி ஃபைவ் மேக்ஸிமம் வரைக்கும் இருக்கும். சரி சார், நான் எவ்வளோ மார்க் எடுத்தா சார் நல்லது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன் செவன்ட்டிலேருந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ் வரைக்கும் எடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம safe zone. One seventy five target, one seventy one eighty eighty five target வைங்க. ஒன் செவன்ட்டி செவன்ட்டி ஃபைவ் வந்துருச்சுனாலே சேஃப் ஜோன் நீங்கள், முடிஞ்சு. ஓகேவா? ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் சிக்ஸ்டி அதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பயத்தோடய நீங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் வேணாம். ஒன் எயிட்டி ஃபைவ் டார்கெட் வைங்க. நம்மளுக்கு ஒரு பத்து கொஷின் குறைஞ்சி ஒன் செவன்ட்டி ஃபைவ் வந்தால் கூட சேஃப் ஜோன், அவ்வளோதான்.
ஓகேவா? ஸோ அடுத்து லாஸ்ட்டாக வந்து டைப்பிங் பிஎஸ்டிஎம். ஓகேவா சார்? டைப்பிங் வந்து இருந்தால் தான் எக்ஸாம் எழுத முடியும்னு சொல்கிறாங்க. அப்போல்லாம் கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. நீங்கள் டைப்பிங் இல்லாமல் எத்தனையோ ஆயிரம் பேர் வந்து உள்ள வேலைக்கு போயிருக்காங்க. புரியுதா? அதனால் அதை யார் சொன்னாலும் நம்பாதீங்க. டைப்பிங் தேவையில்லை. எக்ஸாம் நீங்கள் எழுதுறதுக்கு டைப்பிங் தேவையில்லை. டைப்பிங் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெனிஃபிட். ஓகேவா? இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்குன்னு பார்க்கும்போது நம்ம டைப்பிங், ஸ்டெனோ டைப்பிங்னு ரெண்டு பார்த்தோம் இல்லையா? அப்போ நீங்கள் டைப்பிங் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா முடிக்காதவர் ஒருத்தவர் இருக்காரு, முடிச்சவங்க ஒருத்தவங்க இருக்கீங்க. சரியா? இப்போ முடிக்காதவருக்கு என்ன பிரச்சனைனா, அவர் ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் இல்லை ஜேஏ ஜேஏ ஆகணும், ஜூனியர் ஜேஏ ஆகணும், ஜூனியர் அசிஸ்டன்ட் ஆகணும், இல்லை விஏஓ ஆகணும். இது மூணுமே அவர் எடுக்கலை அப்படின்னா அதுக்கப்புறம் இவர் இந்த டைப்பிங் பிஎஸ்டிஎம் போக முடியாது. இந்த மூணுல அவர் போஸ்டிங் எடுத்தாதான், இல்லையா அவர் வந்து வெளியே போயிடணும். இதுவே நீங்கள் டைப்பிங் பி இல்லை டைப்பிங் இல்லை ஸ்டெனோ டைப்பிங் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு ஜூனியர் அசிஸ்டண்ட்டில் கிடைக்கல, ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டரில் கிடைக்கல, விஏஓ கிடைக்கல அப்படின்னா டைப்பிங் ஸ்டெனோ டைப்பிங்னு இன்னும் ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். புரியுதா? கோர்ட்டில், கவர்மெண்ட் ஆஃபீஸில், இந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் டைப்பிஸ்ட்டாக ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டாக நீங்கள் உள்ளே போகலாம். சரி, அது ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதுதான் டைப்பிங்கான பெனிஃபிட். ஓகேவா? அதுக்கப்புறம் பிஎஸ்டிஎம். பிஎஸ்டிஎம்மை பொறுத்த வரைக்கும் பிஎஸ்டிஎம்னா என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். சரியா? டைப்பிங்கில் ரெண்டு இருக்குப்பா, ஹையர் லோயர்னு சொல்லி ரெண்டு இருக்குது. ரெண்டுமே நீங்கள் முடிச்சாதான் நல்லது. ஸோ டைப்பிங் முடிக்கிறதுக்கு குறைஞ்சது உங்களுக்கு ரெண்டு வருஷம்னாலும் தேவைப்படும். ஆறு மாதத்துக்கு ஒரு எக்ஸாம் வரும். சரியா? ஹையர் லோயர் அப்படிங்கிற மாதிரி தமிழ் ஹையர் லோயர், அதுக்கப்புறம் இங்கிலீஷில் ஹையர் லோயர் இருக்குது. ஸோ சிக்ஸ் மந்த்துக்கு ஒன்ஸ் வந்து ஒரு எக்ஸாம் வரும். மொத்தம் நாலு எக்ஸாம் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். ரெண்டு வருஷம் உங்களுக்கு வந்து டைம் எடுத்துக்கும். சரியா? அதுக்கப்புறம் பிஎஸ்டிஎம் அப்படின்னா என்னன்னா, பிஎஸ்டிஎம் அப்படிங்கிறது person studied in Tamil medium, அதாவது தமிழ் வழி கல்வி கற்ற மாணவர். சரியா? எப்போ படிச்சிருக்கணும்? ஒன்றாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் தமிழ் வழியில் படிச்சிருக்கணும். திரும்ப காலேஜ் நீங்கள் இப்போ டென்த் வரைக்கும் தான் நீங்கள் குரூப் ஃபோருக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் ஒன்றாவதுலேருந்து டுவெல்த் வரைக்கும் நீங்கள் தமிழ் மீடியமில் படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் டென்த்து சர்டிஃபிகேட்டை வச்சு நீங்கள் தமிழ் மீடியமில் பிஎஸ்டிஎம் வாங்கி அப்ளை பண்ணிடுங்க. ஓகேவா? இல்லை சார் நான் டிகிரி வரைக்கும் படிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் ஒன்றாவதுலேருந்து டுவெல்த் வரைக்கும் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வாங்கணும். தமிழ் வழியில் படிச்சிருந்தால் தமிழ் மீடியமில் படிச்சிருக்கணும், கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கணும். புரியுதா சார்? நான் தமிழ் படித்தேன் சார், அது ஒரு சப்ஜெக்ட் அப்படின்னா அது கிடையாது. புரியுதா சார்? நானும் தமிழ் படிச்சிருக்கேன் அப்படின்ட்டு வரக்கூடாது. சரியா? அதாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தமிழ் மீடியமில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கணும். புரியுதா? அதுக்கப்புறம் நீங்கள் காலேஜ், இப்போ காலேஜ் நீங்கள் போயிருங்க அப்படின்னா காலேஜ்லேயும் வந்து நீங்கள் தமிழ் மீடியம் படிச்சிருக்கணும். புரியுதா? நீங்கள் வந்து ஸ்கூலில் வந்து நான் தமிழ் மீடியம் சார், காலேஜில் வந்து இங்கிலீஷ் மீடியம் சார் அப்போனா செல்லாது, பிஎஸ்டிஎம் செல்லாது. ஓகேவா? ஆனால் இதில் வந்து நீங்கள் ஒரு வழி இருக்குது, ஒரு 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 இது வந்து பண்ணலாம். என்ன அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் வரைக்கும் நான் தமிழ் மீடியமில் படிச்சிருக்கேன் சார், என்கிட்ட பிஎஸ்டிஎம் இருக்குது, நான் பிஎஸ்டிஎம் வந்து வாங்கணும் அப்படின்னா நீங்கள் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுட்டு எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது நீங்கள் டிகிரி இதெல்லாம் அப்ளை பண்ணக்கூடாது. டென்த் வரைக்கும் நான் படிச்சிருக்கேன், இல்லை டுவெல்த் வரைக்கும் படிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் குரூப் ஃபோருக்கு அப்ளை பண்ணி பிஎஸ்டிஎம் சப்மிட் பண்ணி நீங்கள் உள்ளே போகலாம். ஓகேவா? நீங்கள் டிகிரி வரைக்கும் அப்ளை பண்ணிவிட்டு டென்த் வரைக்கும் பிஎஸ்டிஎம் வச்சிங்கன்னா ஏற்றுக்க மாட்டாங்க.
நீங்கள் டென்த்து லெவல் தான் நம்மளுக்கு குரூப் ஃபோர். அதனால் நீங்கள் டுவெல்த் வரைக்கும் நான் படிச்சிருக்கேன் அப்படிங்கிற டுவெல்த்து குவாலிஃபிகேஷனை கொடுத்து அதுக்கான சர்டிஃபிகேட் கொடுத்து அதுக்கு பிஎஸ்டிஎம் ஒன்றாவதுலேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டை கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணி எக்ஸாம் எழுதிக்கலாம். ஓகேவா? ஆனால் நீங்கள் இதுவே குரூப் டூ எழுத போகிறேன், குரூப் ஒன் எழுத போகிறேன், அதுக்கு பிஎஸ்டிஎம் வேணும்னா நீங்கள் ஒன் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் வரைக்கும் உங்கள்ட்ட ஸ்கூல் பி ஸ்கூலுக்கான பி பிஎஸ்டிஎம்மும் இருக்கணும், திரும்ப காலேஜுக்கான பிஎஸ்டிஎம்மும் இருக்கணும். ஓகேவா? இதில் எந்த விதமான இதுவும் கிடையாது. ஓகேவா? அதனால் கம்பல்சரி வந்து பிஎஸ்டிஎம்ங்கிறது இதுதான். இது எங்கே வாங்கணும்னா நீங்கள் படித்த ஸ்கூலில் வந்து முன்னாடி போய் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இ சேவை மையத்திலே வந்து போய் வாங்கலாம். சரியா? ஸோ இதை பற்றி உங்களுக்கு வீடியோஸ் வேணும் அப்படின்னா பிஎஸ்டிஎம்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை பற்றி தனியாகவே வந்து ஒரு வீடியோ வந்து போடுறேன். ஓகேவா? சரி, ஓகேப்பா. இதோட வந்து இந்த வீடியோ வந்து முடிஞ்சு நான் மேக்ஸிமம் வந்து குரூப் ஃபோரை பற்றி உங்களுக்கு எல்லா சந்தேகத்தையும் வந்து கிளியர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இதுக்கடுத்து நம்ம என்னென்ன வீடியோஸ் வரும் அப்படின்னா உங்களுக்கு வந்து வேர் டு ஸ்டடி வரும். ஒவ்வொரு டாப்பிக்குக்கும் பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், ஐஎன்எம், ஹிஸ்ட்ரி எல்லாத்துக்கும் வந்து டாபிக் வைஸாக என்னென்ன லெசன் படிக்கணும், எப்படி படிக்கணுங்கிறது வரும். தமிழ் நம்ம எப்படி படிக்க போகிறோம், ஏன்னா போன வாட்டி வந்து ஒரு டஃப்பாக கேட்டிருந்தாங்க. இந்த வாட்டி வந்து நம்ம அடுத்து ப்ரிப்பேர் ஆகும்போது நம்ம எப்படி ப்ரிப்பேர் ஆகணும் அப்படிங்கிறத பற்றி, அதுக்கப்புறம் மேக்ஸ் வந்து நம்ம எப்படி ப்ரிப்பேர் ஆகணும் அப்படிங்கிற எல்லாத்துக்குமான டீட்டெயில் தனித்தனி சப்ஜெக்ட்டுக்கும் வந்து நான் உங்களுக்கு அடுத்தடுத்து கொடுப்பேன். ஓகேவா? ஸோ அதனால் அதை பற்றி யாரும் கவலைப்பட வேணாம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ஓகேவா? உங்களுடைய நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். யாருக்கு? எனக்கு இல்லை, உங்களை மாதிரி கஷ்டப்படக்கூடிய மற்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கு. உங்களை மாதிரி ஒரு கிளாஸ் கிடைக்காதா, நம்மளுக்கு ஃப்ரீ பேட்ச் கிடைக்காதா, நம்மளுக்கு வந்து ஒரு சப்போர்ட் இருக்காதா அப்படின்னு ஏகப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இருக்காங்க. அவங்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு லைக் பண்ணும்போதும் இந்த அந்த வீடியோ வந்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து போய் காமிக்கும். ஓகேவா? இந்த மாதிரி உங்களை மாதிரி இருக்கக்கூடிய எத்தனையோ பேருக்கு வந்து போய் காமிக்கும். அப்போ அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். சரியா? ஸோ அதனால் ஸோ எப்பயுமே வந்து நம்மளால் முடிஞ்சதை நம்ம நாலு பேருக்கு பண்ணுவோம். ஸோ பாசிட்டிவாக பாசிட்டிவான எண்ணங்களோடைய என்னால் முடியும் அப்படிங்கிற ஒரு கோலோட நீங்கள் வந்து நகர்ந்து போய்கிட்டே இருங்க. நம்மளால் முடிஞ்ச உதவியை உங்களால் முடிஞ்ச முத உதவியை வந்து மற்றவங்களுக்கு வந்து பண்ணுங்கள். ஸோ அதை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே நம்ம ஜெயிப்போம் அப்படிங்கிற ஒரு மனப்போக்கிலே வந்து இருங்க. சரியா? அதான் வந்து இங்கே ரொம்ப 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 முக்கியம். நீங்கள் எண்ணம், உங்களுடைய எண்ணம் தான் உங்களை வந்து காப்பாற்றும். நீங்கள் என்ன நீங்கள் வந்து செய்கிறீங்களோ, உங்கள் நீங்கள் என்ன சாரி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுவாக தான் நீங்கள் ஆவீங்க. சரியா? அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. காலையிலேருந்து நைட் வரைக்கும் நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, உங்கள் மனசில் என்ன ஓடிட்டு இருக்கோ அதுதான் உங்களுடைய வெளிப்பாடாக இருக்கும். அதனால் எப்பயுமே இது நம்மளால் முடியுமா, இப்படி கேட்டாங்களே அப்படி கேட்டாங்களே இப்படிங்கிற மாதிரி, அதுக்காக சார் அப்போ வந்து நீங்கள் டிஎன்பிஎஸ்சி கேட்டெல்லாம் சரின்னு சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. போராட்டம் பண்ணணும், தப்பு தான், இப்படி கேட்கக்கூடாது. நெக்ஸ்ட் எக்ஸாம்லேருந்து அவங்க சிலபஸ்குள்ளேருந்து கேட்கணும் கம்பல்சரி. அதுதான் வந்து நியாயம். இது வந்து வெரி ரொம்ப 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 தவறான விஷயம். மிகப்பெரிய ஒரு தவறை வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து செஞ்சுட்டாங்க. அதான் உண்மை. இதை ஏற்றுக்கவே முடியாத தவறு. எத்தனையோ பேரோட வாழ்க்கை, எத்தனையோ கஷ்டப்படுறவங்களுடைய வாழ்க்கை, ஏழை எளிய மக்களுடைய வாழ்க்கை, அவங்க குடும்பம் வந்து முன்னேறத, அவங்களுடைய வாழ்க்கை வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறத டிஎன்பிஎஸ்சி வந்து கெடுத்துருக்காங்க. அதுதான் உண்மை. சரியா? பகிரங்கமாக வந்து நம்ம குற்றச்சாட்டு வந்து வைக்கலாம் டிஎன்பிஎஸ்சி மேலே. இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே நம்மளுக்கு கிடையாது. ஆனால் இருந்தாலும் நம்ம குறை நம்ம வந்து எப்படி சொல்கிறது, குறை சொல்கிறதுங்கிறத விட நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுறோம், நம்ம வந்து அதுக்காக போராடுறோம், எல்லாமே ரைட்டு. அது ஒரு ஒரு கையில். இன்னொரு கையில் நம்ம அந்த புத்தகத்தை, நம்மளோட படிப்பை, நம்மளோட எஜுகேஷன் நம்ம கையில் விட்டுறக்கூடாது. புரியுதா? அப்போ தான் அவங்க மாட்டு திடீர்னு இப்போ சரி ஓகேப்பா இன்னும் ஒரு மூணு மாதத்தில் எக்ஸாம்ப்பா, நீங்கள் தானே போராட்டம் பண்ணீங்க அப்படின்னு டக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா நம்ம டக்குன்னு நம்ம திணறிடுவோம். ஐயோ நம்ம இவ்வளோ நாளாக வெறும் போராட்டம் இப்படியே நம்ம வந்து யோசிச்சுட்டு இருந்துட்டோமே, நம்ம வந்து கோ கோவத்திலே இருந்துட்டோமே, நம்ம ஒரு வருத்தத்திலே இருந்துட்டோமே, கவலைப்பட்டுக்கிட்டே இருந்துட்டோமே, இப்போ எப்படி நம்ம டக்குன்னு இப்போ ரெண்டு மாதத்தில் எக்ஸாம் சொல்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கே வந்து ஒரு இதாகி போயிடும். நம்ம அந்த லெவலை வந்து விட்டுறக்கூடாது. புரியுதா? நம்ம எல்லாத்துக்குமே வந்து எப்பயுமே தயாராக இருக்கணும். அதுக்காக தான் வந்து நம்ம இப்போவே வந்து நம்ம பேட்சை வந்து ரெடி பண்ணி ஸ்டூடெண்ட்ஸுக்கு ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கம்ப்ளீட்லி ஃப்ரீ தான். ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியாதவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அதுக்கான ஆன்சரை வந்து சொல்கிறேன். ஸோ நம்பிக்கையோடு படிங்க, கண்டிப்பாக உங்களால் ஜெயிக்க முடியும். ஸோ இதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது, வெற்றி நிச்சயம். ஓகேவா? சரி ஓகேப்பா, கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் போடுங்க. எந்த ஹார்ட் ஒர்க்குக்கும் வந்து ரிசல்ட் இல்லாமல் கிடையாது. உங்களுடைய கடின உழைப்புக்கான பதில் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ வரலையே அப்போ வரலையேன்னு யோசிக்காதீங்க, அது வர வேண்டிய நேரத்துக்கு சரியாக வரும். சரியா? சரி ஓகே, உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு வரும். வரம்போ வர வர நீங்கள் வந்து அப்போ தான் அப்டேட்டடாக இருப்பீங்க. இனிமேல் நம்ம ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து போக போகிறோம். நிறையா விஷயங்கள் வந்து நம்ம கவர் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால் ரெடியாக இருங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.